Good morning, students. This is Vidyashree Coaching Center, காரைக்குடி. So நம்ம TNPSCக்கான கிளாஸஸ் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தென் மெட்டீரியலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிற eight zero one double five one double three six five நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மேலும் நாங்கள் வீடியோ போடுவது உங்களுக்கு அப்போ தான் ரீச் ஆகும். தென் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு டாபிக் ஹிந்து சிவிலைசேஷன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சிவிலைசேஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நாகரிகம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு மேம்பட்ட முறைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையை குறிக்கிறது தான் நாகரிகம். ஸோ இந்த நாகரிகம் அப்படிங்கிற வேர்டானது சிவிஸ் அப்படிங்கிற லாட்டின் வேர்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. It's borrowed from சிவிஸ் அப்படிங்கிற லட்டின் வேர்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா பொதுவா உலக அளவுல நமக்கு ரொம்ப புகழ் வாய்ந்த பழமையான நான்கு நாகரிகங்கள்னு சொல்லக்கூடியது மெசபடோமிய நாகரிகம். ஸோ மெசபடோமிய நாகரிகம் கிமு மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் வரையும். நான் அடுத்தது என்னது அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் காலம் கிமு மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். எகிப்து நாகரிகம் கிமு மூவாயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி நூறு. தென் சீன நாகரிகம் கிமு ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ நமக்கு என்ன சிலபஸ்ல இருக்கு அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ this is so இந்த ஹிந்து சிவிலைசேஷன் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட வடக்கு பகுதியில எல்லையா என்ன இருக்கு? நம்மளுடைய சிந்து சிவிலைசேஷனுடைய வடக்கு பகுதி வடக்கு பகுதியில உள்ள எல்லை அப்படின்னு பார்த்தோம்னா சுர்கா ஜெண்டோர். சுர்கா ஜெண்டோர் எங்க இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான் அண்ட் ஈரானுக்கு இடைப்பட்ட பகுதியில இருக்கு. தென் அடுத்து வடக்கு பகுதி, வடக்குல எல்லையா இருக்கிறது எது அப்படின்னா ஷார்டுகை. வடக்குல எல்லையா இருக்கிறது ஷார்டுகை, ஆப்கானிஸ்தான். தென் கிழக்கு பகுதியில எல்லையா இருக்கிறது ஆலம்கீர்பூர், யூபி, உத்தரப்பிரதேசம், இந்தியாவுல இருக்கு. தென் அடுத்து தெற்கு பகுதி அகமதாபாத், மகாராஷ்டிராவுல இருக்கு. ஸோ இதெல்லாம் இந்த ஹிந்து சிவிலைசேஷனுடைய எல்லைகள். ஸோ இது வந்து எவ்வளவு பரப்பளவுல பரவி இருக்கு அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஓகேங்களா? ஒன்னு புள்ளி மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் அல்லது பதிமூன்று லட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு லெவன்த் புக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எது வேணாலும் ரைட் தான். ஸோ இங்க ஏன் வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கிற மெஷர்மெண்ட் வந்திருக்குன்னா ஒரு மில்லியன் is equal to பத்து லட்சம் சேர்ந்தது, டென் லேக்ஸ் சேர்ந்தது ஒரு மில்லியன். ஸோ அதனால இங்க வந்து தேர்ட்டீன் லேக்ஸ் இருக்கு இல்லையா, அப்போ ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தது சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்க பரவி இருக்கு? இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பகுதிகளில் சிந்து சமவெளி நாகரிகமானது பரவி இருக்கு. சோ சுமார் ஒண்ணு புள்ளி மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர் தொலைவுல பரவி இருக்கு. இந்த அடுத்து இந்தியாவுல முக்கியமா எந்தெந்த பகுதி? சோ இதுவரை இந்தியா பாகிஸ்தான்ல இருக்கு. குறிப்பா இந்தியாவுல எந்தெந்த பகுதிகள்ல சிந்து சமவெளி நாகரிகம் மெயினா ரோல் பண்ணுது அப்படின்னா குஜராத் அண்ட் ராஜஸ்தான் பகுதிகள்ல காணப்படுது. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா தொடக்க கால, அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம ஒரு மூன்று காலகட்டமா பிரிப்பாங்க. தொடக்க கால ஹரப்பா. இந்த தொடக்க கால ஹரப்பாவுடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கிமு மூவாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு, கிமு மூவாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு. இந்த தொடக்க கால ஹரப்பாவுல மக்கள் கிராம வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. தொடக்க கால ஹரப்பாவுல மக்கள் கிராம வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. சோ இந்த தொடக்க கால ஹரப்பாவுடன் தொடர்புடைய பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அம்ரி, கோர்ஜி போன்ற பகுதிகளை வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து தொடக்க கால ஹரப்பாவுடன் தொடர்புடைய பகுதிகள். சோ அடுத்து வந்து பாருங்க, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா. முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா அப்படிங்கிறது இங்கதான் வந்து மக்கள் நகர வாழ்க்கை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா கிமு இரண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். சோ இந்த முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சார்ந்த பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பா அண்ட் மொஹஞ்சதாரோ, இந்த நகரங்களை வந்து சொல்லுவாங்க மொஹஞ்சதாரோ. சோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பிற்கால ஹரப்பா. பிற்கால ஹரப்பா கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி எழுநூறு ஆஹ் எழுநூறு. இதை வந்து அழிவுக்கான காலகட்டம். சோ என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா அழிவுக்கான காலமா வந்து இதை சொல்லுவாங்க. சோ இதற்கு சான்று எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா லோத்தல். பிற்கால ஹரப்பா வந்து ஹரப்பாவுக்கான சான்று எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா லோத்தல் பகுதி. சோ அடுத்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஹரப்பாவுக்கு முதல், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தை வேற என்னென்ன பெயர்ல நம்ம சொல்லுவோம்? ஹரப்பா நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தை வேற என்னென்ன பெயர்கள்ல சொல்றாங்க அப்படின்னா ஹரப்பா நாகரிகம். சோ எதுக்காக இத ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இங்க இந்த சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே முதன் முதலா கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி எது அப்படின்னா ஹரப்பா. சோ அதனால இதை வந்து ஹரப்பா நாகரிகம்னு சொல்றாங்க. தென் இதை வந்து நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. ஹரப்பா நாகரிகத்தை நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் இங்க மேம்படுத்தப்பட்ட முறை, ஆஹ் திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, கழிவுநீர் வசதி இருக்கு. சோ அதனால இதை வந்து நகர நாகரிகம் சொல்லுவாங்க. சோ ஹரப்பா நாகரிகம் அல்லது சிந்து சமவெளி நாகரிகத்தை நகர நாகரிகம் என கூறியவர் யார் அப்படின்னா ஜான் மார்ஷல். John Marshall.
ஓகேங்களா? ஜான் மார்ஷல் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அடுத்து ஹரப்பா நாகரிகம். ஸோ இங்க முக்கியமான நகரங்கள் என்னென்னு பாருங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த பொறுத்தவரையும் முக்கியமான நகரங்கள் முக்கியமான நகரங்கள் ஸோ என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னே நமக்கு கிடைச்சது ஹரப்பா. ஃபர்ஸ்ட் ஒன்னே நமக்கு கிடைச்சது எது அப்படின்னா ஹரப்பா தான். சோ இந்த ஹரப்பாவை வேற என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹரப்பாவை புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஹரப்பா எந்த நதிக்கரையில காணப்படுது அப்படின்னா சிந்து ஆக்சுவலா வந்து சிந்து சமவெளி நாகரிகமே சிந்து மற்றும் அதன் துணையாறுகளான ராவி, சட்லஜ், ஜீலம், பியாஸ் போன்ற சிந்து நதியோட துணை ஆறுகள்ல தான் உருவாயிருக்கும். சோ அப்ப இங்க ஹரப்பா நகரமானது எந்த நதிக்கரையில காணப்படுது அப்படின்னா ராவி நதிக்கரையில காணப்படுது. சோ ஹரப்பா நகரமானது ராவி நதிக்கரையில வந்து காணப்படுது. சோ இதோட லொகேட்டட் பிளேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பா பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் மேற்கு பஞ்சாப்ல பாகிஸ்தான்ல மேற்கு பஞ்சாப்ல மான்கோமேரி அப்படிங்கிற பிளேஸ்ல காணப்படுது. மான்கோமேரி டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுது. ஓகேங்களா? சோ மான்கோமேரி டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுது. எது அப்படின்னா இந்த ஹரப்பா. ஓகேவா? ஹரப்பா அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல மேற்கு பஞ்சாப்ல மான்கோமேரி டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுது. இங்க முதன் முதலா அகழாய்வு மேற்கொண்டவர் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்னுல தயாராம் சஹானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஹரப்பாவுல அகழாய்வு மேற்கொண்டவர் தயாராம் சஹானி. சோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இங்க ஆறு தானிய கிடங்குகள் கிடைச்சிருக்கு. ஹரப்பாவை பொறுத்த வரைக்கும் ஆறு தானிய கிடங்குகள் கிடைச்சிருக்கு. ஆறு தானிய கிடங்குகள் கிடைச்சிருக்கு. சோ வேற என்ன இங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இந்த தானிய கிடங்குல ரீசெண்டா வந்து ஹரியானா டிஸ்ட்ரிக்ட்ல ஹரி சாரி ஹரியானாவுல ராகி கர்கி அப்படிங்கிற பிளேஸ், ராகி கர்கி பிளேஸ்ல உங்களுக்கு முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா சொன்னேன் இல்லையா? சோ அந்த முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சேர்ந்த ஒரு தானிய கிடங்கு வந்து கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னா சோ ராகி கர்கி ஹரியானாவுல. சோ உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, ஹரியானா ராகி கர்கி பகுதியில கிடைத்த தானிய கிடங்கு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது? முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சேர்ந்தது.
ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இங்க இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் கிடைச்சிருக்கு, கிராமங்கள் இருந்திருக்கு. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை நகரங்கள் அப்படின்னா ஆறு நகரங்கள் சொல்லியிருப்பாங்க, ஆறு முக்கியமான நகரங்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலா இப்ப வந்து நவடேஸ்ல வந்து பத்துக்கு மேல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. தென் இந்த ஹரப்பா காலகட்டமானது வெண்கல காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெண்கல காலம், வெண்கலத்தாலான பொருட்களை அவங்க பயன்படுத்தி இருப்பாங்க. ஸோ அதனால அது வெண்கல காலகட்டம். இவங்க வாழ்ந்த கா- நாகரிகம் அப்படின்னா நகர நாகரிக காலகட்டம். ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா second place Mohenjodaro. Second place என்னது அப்படின்னா Mohenjodaro. Second place Mohenjodaro. So இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இறந்தோர் மேடு, இறந்தோர் மேடு, இறந்தோர் மேடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செகண்ட் பிளேஸ் வந்து மொஹஞ்சதாரோ இறந்தோர் மேடு. சோ இது வந்து எந்த நதிக்கரையில இருக்கு அப்படின்னா சிந்து நதிக்கரையில காணப்படுது. மொஹஞ்சதாரோ சிந்து நதிக்கரையில காணப்படுது. எங்க அப்படின்னா பாகிஸ்தான்ல, பாகிஸ்தான் சிந்து மாகாணத்துல, சிந்து மாகாணத்துல லர்கானா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுது. லர்கானாங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல காணப்படுது. இங்க கிடைத்தது அப்படின்னா இந்த லர்கானாங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல எழுபது அடி உயரமுடைய மண் மேடு கிடைச்சிருக்கு. லர்கானா பகுதியில எழுபது அடி உயரமுள்ள மண் மேடு கிடைச்சிருக்கு. எழுபது அடி உயரமுள்ள மண் மேடு. அடுத்து வந்து பூசாரி அரசன் சிலை, பூசாரி அரசன் சிலை. சோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பூசாரி அரசன் சிலை. தென் அடுத்து நடன மாது சிலை, நடன மாது சிலை, நடன மாது சிலை. தென் அடுத்து மாபெரும் கூட்ட அரங்கு, கூட்ட அரங்கு, பெருங்குளம், பெருங்குளம். சோ இந்த பிளேஸ்லாம் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இந்த பிளேஸ்லாம் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இந்த பிளேஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா மொஹஞ்சதாரோவுல காணப்படுது. ஓகேவா? சோ அடுத்தது வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இங்கே அகழாய்வு மேற்கொண்டவர் நைன்டீன் டுவெண்ட்டி டூல R D Banerjee, R D Banerjee, R D Banerjee. So அடுத்து வந்து என்னது அப்படின்னா third place. So third place என்னது அப்படின்னு பார்த்தோம்னா லோத்தல். லோத்தல். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல சபர்மதி ஆற்றங்கரையில காணப்படுது. சபர்மதி ஆற்றங்கரையில இருக்கு. ஸோ இங்க அகழாய்வு மேற்கொண்டவங்க நைன்டீன் பிப்டி செவன்ல S R Rao, S R Rao. So S R Rao என்பவங்க அகழாய்வு மேற்கொண்டிருக்காங்க. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா ஃபோர்த் பிளேஸ் தோலவிரா. தோலவிரா. ஸோ இதுவும் குஜராத் அண்ட் சபர்மதி ஆற்றங்கரை. ஓகேவா? குஜராத் சபர்மதி ஆற்றங்கரை அகழாய்வு மேற்கொண்டவர். ஸோ ஆக்சுவலா வந்து குஜராத் லோத்தல் எஸ் ஆர் ராவ் பண்ணியிருக்காங்க. இங்க இதை வந்து அழிவுக்கான நகரம்னு சொல்லியிருப்போம். ஓகேவா? ஸோ அடுத்து தோலவிரா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல R S Bistu, R S Bistu, J P Joshi, R S Bistu, J P Joshi அப்படிங்கிறவங்க அகழாய்வு மேற்கொண்டிருக்காங்க. இங்க அணைக்கட்டுகள், அணைக்கட்டுகள், நீர் தேக்கங்கள் இருந்ததற்கான சான்று. அணைக்கட்டு, நீர் தேக்கங்கள் இருந்ததற்கான சான்று கிடைச்சிருக்கு. எங்க அப்படின்னு பார்த்தோம்னா தோலவிராவுல. தென் அடுத்து வந்து fifth one, fifth one Kalibangan. Kalibangan. So இது எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜஸ்தான் காகர் ஆற்றங்கரை. ராஜஸ்தான்ல காகர் ஆற்றங்கரையில காணப்படுவது காலிபங்கன். சோ இங்க அகழாய்வு மேற்கொண்டவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது B B Lal, B B Lal. So இங்க என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா உழுத வயல்கள், உழுத வயல்கள், நெருப்பு குண்டலங்கள், நெருப்பு குண்டலங்கள், வேளாண்மை செய்ததற்கான சான்று, வேளாண்மை செய்ததற்கான சான்று கிடைச்சிருக்கு. சோ அடுத்து sixth one Banawali, sixth one Banawali. So இங்க அகழாய்வு மேற்கொண்டவர் பேனவாலி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹரியானா, சாரி காலிபங்கன் ராஜ் காலிபங்கன் அண்ட் பேனவாலி ரெண்டுமே வந்து ராஜஸ்தான். ஸோ உங்களுக்கு லெவன்த் புக்ல ஹரியானான்னு கொடுத்துருப்பாங்க. லெவன்த் புக்ல ஹரியானா.
நைன்த் புக்ல உங்களுக்கு ராஜஸ்தான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பேனவாலியில நைன்டீன் செவன்டி ஃபோர்ல ஆர் எஸ் பிஸ்து அகழாய்வு மேற்கொண்டிருக்காரு. R S Bistu, R S Bistu. So இது தவிர வேற என்னென்ன இருக்காங்க அகழாய்வு மேற்கொண்டவங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுர்கா ஜெண்டோர், சுர்கா ஜெண்டோர், சுர்கா ஜெண்டோர். ஸோ யாரு அப்படின்னா ஏரியல், ஏரியல் அகழாய்வு மேற்கொண்டிருக்காரு நைன்டீன் தேர்ட்டி ஒன். தென் அடுத்து எயித் ஒன் ரங்பூர் அப்படிங்கிற ஊர். ஓகேவா? எயித் ஒன் ரங்பூர் யாரு அப்படின்னா M S H, M S H. அடுத்து வந்து ninth one eight ninth one Chanhudaro, Chanhudaro. M G Majumdar, M G Majumdar அகழாய்வு மேற்கொண்டிருக்காரு. M G Majumdar nineteen thirty one, nineteen thirty one. So அடுத்து ரூபர், tenth one Rupar, Y D Sharma, Y D Sharma. Then அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ராகி கர்கி, ராகி ஹர்கி. அமரேந்திரநாத், அமரேந்திரநாத். ஸோ இப்ப முக்கியமான நகரங்கள் பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தோட முக்கியமான நகரங்கள் பார்த்திருக்கோம். ஸோ இதன் பிறகு யார் யார் அகழாய்வு இன்னும் வந்து அந்த ஹரப்பா பகுதிகளில் மேற்கொண்ட அகழாய்வு, அந்த இடிபாடுகளை யார் முதன் முதலா கூர்னாங்க, அவங்களுடைய வாழ்வியல் பண்புகள் என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம். So once again I repeated, this is Vidyasri coaching centre Karaikudi. So நம்ம T N P S சிக்கான classes தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன கிளாஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல நமக்கு கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு அண்ட் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட டீடைல்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற eight zero one double five one double three six ஃபைவ்ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ கிளாஸஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you students.